வணக்கம் விவசாய சொந்தங்களே, Kms Farm-இலிருந்து சரவணன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது நடவு வீடியோ தான். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல் சொல்லிவிட்டு அப்புறம் வீடியோவுக்கு போகலாம். நம்ம இப்போ வந்து குருவை நடுறவங்க நட்டிருக்கவங்க எல்லாருக்கும் நம்ம அரசாங்கத்துலேருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுலேருந்து மானியம் சொல்லியிருக்காங்க, சப்சிடி. நீங்கள் சாதாரண நடவு நட்டாலும் சரி, ரெண்டாள் பத்திங்கிறது சாதாரண நடவுங்கிறது இது இப்போ இந்த ரெண்டாள் பத்தி இல்லை, இந்த ஒத்த சிந்தின்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி நட்டாலும் சரி, மிஷின் நடவு நட்டாலும் சரி, எந்த நடவு நட்டாலும் நீங்கள் அந்த பத்தி நடவு ஒரு ஆள் சி சிந்திலேயோ இல்லை மிஷின் நடவுலேயோ நின்று உங்கள் பக்கத்து பக்கத்து வயலில் நீங்கள் நட்டிருந்தீங்கன்னா அந்த வயல்லே நின்று எடுங்க ஃபோட்டோ. இல்லைன்னா பக்கத்தில் யார் நட்டிருந்தாலும் அந்த வயலில் நீங்கள் உண்மையிலேயே நடவு நட்டிருக்கணும், அதான் முக்கியம். அந்த அதில் வந்து அந்த புவிசார் குறியீடோட சிபிஎஸ் சிபிஎஸ் போட்டோன்னு சொல்லுவோம். அந்த டைம் டேட்டு இதெல்லாம் கூகுள்லேருந்து வரும். அது ஒரு ஆப் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணி அதுலேருந்து எடுங்க. இல்லைன்னா இப்போ இந்த கே ஃபோன் வச்சுருக்கவங்கள்ட்ட இல்லாட்டி இல்லைன்னா ஃபோன் வச்சுருக்கவங்கள்ட்ட எடுங்க. எடுத்து அந்த photo, Aadhaar card, bank statement, பேங்கோட பாஸ் பேங்க் பாஸ்புக்கோட முதல் பக்கம் அக்கௌண்ட் நம்பர் தெரிகிற மாதிரி, கணினி சிட்டை ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கர் நட்டிருந்தீங்கன்னா அதுக்கு நாலாயிரரூவா நம்ம அக்கௌண்ட்டில் ஏற்றி விட ஏற்றி விட போகிறாங்க. இன்னும் ஏற்றி விட ஆரம்பிக்கல. அது வர பதினெட்டாந்தேதி லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது வரைக்கும் நடவு நட்டிருக்கவங்க தெரிஞ்சவங்கள பற்றி பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்கு நாலு பேர் தெரிஞ்சவங்களுக்கு தான் நாங்கள் அந்த தகவலை சொல்கிறோம். தெரிஞ்சவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. இந்த தகவலே சரி, நிறைய பேர் மிஷின் நடவு நட்டால் தான் மானியம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. நீங்கள் சாதாரண நடவு நட்டாலும் சரி, எந்த நடவு நட்டாலும் இந்த ஃபோட்டோ, கணினி சிட்டா, ஆதார் கார்டு ஜெராக்ஸு எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்துருங்க. இது இப்போ நான் ரெண்டு ஏக்கர் நட்டிருந்தீங்கனாலும் ரெண்டு தனித்தனியாக உங்கள் பேரில் ஒன்று, உங்கள் மனைவி பேரில் போட்டு ஒன்று கொண்டு போய் கொடுங்க. இந்த மூணு ஏக்கர் நட்டிருந்தாலும் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்கள் அக்ரியை தொடர்பு கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் ஏரியாவில் உள்ள அக்ரியை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு இதை பலனடையணுங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். ஏன்னா விவசாயிகள் வந்து ஒரு எந்த இதுலேயுமே லாபம் இல்லாமல் இருக்காங்கிறதுக்காக தான் இந்த குருவை ரொம்ப போர் தண்ணியை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு நட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் தான் இந்த அரசு மானியம் கொடுக்குறாங்க. போன தடவைலாம் இந்த மானியத்துக்கு இந்த இவ்வளோ தூரம் ஸ்ட்ரிக்டாக எதுவும் பண்ணலை. இந்த நட விவோ இதெல்லாம் நேராக வந்து பார்த்து தான் சொல்கிற பார்த்து தான் எடுக்கிறாங்க. அதனால் நீங்கள் நட நடவு நடாத விவசாயிகள் இதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டாம். இப்போ நாங்கள் இந்த பாருங்கள், இந்த சாதாரண நடவு நட்டுருக்கிறதையும் பார்த்தீங்க. இப்போ இது இந்த ஒத்தாள் சிந்தி தான், இந்த ஒத்த பத்திங்கிறது. இது ஒவ்வொரு அதாவது ச கயிறு கயிறு ரெண்டு பத்தி பத்தி கயிறை பிடிச்சிட்டு மாற்றி மாற்றி போட்டு நடுறது. நட்டு இந்த பதினஞ்சு பதினாறு நாள் ஆகுது. எப்படி சூப்பராக துரு அடிச்சிருக்கு பாருங்கள். ஏஎஸ்டி பதினாறு தான் நட்டோம். இப்போ ஏஎஸ்டி பதினாறு, திருப்பதி சாரம் ஐம்பத்தி ஒன்று, நிறைய நெல் என்ன நெல் வேணாலும் நடலாம். குருவை நெல், குருவை பட்டாங்கிறது இந்த இந்த குருவைக்கு குருவைக்கு உள்ள ரகத்தில் நூற்றி பதினஞ்சுலேருந்து நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபது நாள் வரைக்கும் உள்ள ரகம் தான் குருவை நெல். அதில் நீங்கள் என்ன நெல் வேணாலும் நடலாம். இது வரைக்கும் நட்டுருந்தால் நீங்கள் நல்லது, பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம அப்போ தான் நம்ம அறுவடை வந்து நமக்கு புரட்டாசிலேயே வந்துடும். ரொம்ப லேட்டாக நட்டிங்கன்னா ஐப்பசியில் போயிடும். அடுத்தது நம்ம ஆற்றுல தண்ணி வந்துடும். ஒரு போகம் நம்ம நாற்று விட்டு நடுறதுங்கிறது லேட் ஆகும். அதுக்காக தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறது எப்படின்னா, நாற்றாங்களை தனியாக ஒதுக்கிக்கோங்க, நாற்றாங்களை பக்காவாக ரெடி பண்ணிக்கோங்க. அதுலேருந்து நாற்று நீங்கள் விட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு இருபது நாள் இல்லைன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாளில் நீங்கள் பயிர் பயிரை எடுத்து பயிர் நாற்று பறிக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, நாற்று பறித்து நட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி தூர் பிடிக்கும். நாங்கள் ஏதாவது ஒரே ஒரு தூரை எடுத்து காமிக்கல, ஒரே ஒரு எதுவும் காமிக்கல, நடவு ஃபுல்லாகவே தான் காமிக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் ரெண்டாள் பற்றி நட்டாலும் சரி, மிஷின் நடவு நட்டாலும் சரி, இந்த மாதிரி நாத்தாங்கால் தயார் பண்ணி இளம் பயிரில் நட்டுருங்க. நடவு நடுறதுக்கு முன்னாடி அடி உரம் ஒரு ஏக்கருக்கு டிஏபி ஒரு முட்டையோ இல்லை பாக்டம்பாஸோ இல்லை காம்ப்ளெக்ஸ் ஏதோ ஒன்று அடி உரம் போட்டுருக்கணுங்க. இன்னொன்று அசோஸ்பைரில்லம் பாஸ்போபாக்டீரியா என்னென்னா என்னென்னே தெரியாமல் நிறைய விவசாயிகள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது உங்கள் ஏரியாவில் ஒவ்வொரு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒவ்வொரு ஒன்றியத்துலேயும் ஒவ்வொரு வட்டாரத்துலேயும் ஒரு அக்ரி இருப்பார். அவரை தொடர்பு கொண்டு கேளுங்க. சப்சிடியில் கொடுப்பாங்க, அரசு மானியத்தில் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அதை வாங்கி மணல்லையோ எருவுலையோ கலந்து போட்டிங்கன்னா உங்கள் மண்ணில் ஏற்கனவே உள்ள சத்தை எடுத்து கொடுக்கும். இன்னொன்று நெல் நுண்ணூட்டம்னு ரெண்டரை கிலோ பாக்கெட் ஒன்று இருக்குது, அதையும் வாங்கி போடுங்க. இதெல்லாம் செஞ்சிங்கன்னா தான் நீங்கள் பக்காவாக நெல்லை கொண்டாடலாம். அதை விட்டுட்டு நீங்கள் உரக்கடைக்காரவங்கள்ட்ட போய் என்ன செய்யலாம், எப்படி நெல் இது பண்ணி கேட்டிங்கன்னா, அவங்க இந்த வாளியில் உள்ளது அதில் உள்ளது இதில் உள்ளதுன்னு சொல்லி உங்கள் ஒரு ஏக்கருக்கு வந்து நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு தலையில் கட்டி விட்ருவாங்க. நீங்களும் நம்பி வாங்கியாந்து போடுவீங்க. போட்டுட்டு விளையலைன்னா திருப்பி போய் எந்த விவசாயியும் உரக்கடைக்காரங்களையோ இல்லை கொடுத்தவங்களையோ யாரையும் கேட்டதாக எனக்கு தெரிஞ்சு தெரியறதே இல்லை. போடுவீங்க, ஏதாச்சும் ஏழு மூட்டை எட்டு மூட்டை வந்துச்சு எனக்கு செலவுக்கு அதுக்கும் சரியாக போய்ட்டுமாங்க. சில பேர் நஷ்டம்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் உங்கள் நடை ஒரு நடைமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு இளம் விவசாயிகள்லாம் இந்த மாதிரி செஞ்சு அதிக லாபம் பண்ணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு சொல்கிறோம். எங்களோட நோக்கம் வந்து தெரிஞ்சவங்களை பற்றி பேச்சே கிடையாது. தெரியாதவங்க நாலு பேர் தெரிஞ்சுக்கிட்டு குறைஞ்ச செலவில் அதிக லாபம் பண்ணுங்க தான் எங்களோட நோக்கம். சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி ஆதரவு கொடுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.